காலிஃப்ளவர் பட்டாணி குருமா செய்ய போகிறோம். அதுக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் மஞ்சத்தூள் போட்டு சுடு தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கோம். தக்காளி வெங்காயம் ஆறிடுச்சு. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்து கூட சோம்பு, தேங்காய் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். குருமா தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்த்துக்கலாம்.
இப்போ.
வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க காலிஃப்ளவரு, பட்டாணி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு விசில் வந்துருச்சு. அவ்வளோதான், குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.